வணக்கம். வந்திருக்கும் அனைவருக்கும் என்னோட குரல் கொஞ்சம் கம்மி இருக்கும், அதை பொறுத்துக்கோங்க. இந்த திரைப்படத்துல நான் இங்க நிற்கிறதுக்கு காரணம் அது எல்லாமே இரண்டாம் பட்சம். இந்த திரைப்படத்தை பத்தி என்ன இந்த இடத்துல ஏதாவது பேசணும் அப்படின்னா என்ன ஒண்ணு அப்படின்னா, காத்திருப்பை பத்தி ரொம்ப முக்கியமா நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருமே நம்மளோட வாழ்க்கைக்காக, நம்மளோட தொழிலுக்காக, நம்மளுடைய லட்சியங்களுக்காக உழைக்கிறோம். நூறு சதவீதம் உழைக்கிறோம். அதுல யாருக்குமே மாற்று கருத்து இல்லை, நமக்குமே அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் காத்திருப்பு இருக்கா? ஒரு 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 இடத்தை, ஒரு விஷயத்தை அடையறதுக்கு ஒரு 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 குறிப்பிட்ட காலம் அதற்காகும் அப்படின்ற அந்த காத்திருப்பு இங்க இருக்கிற ஒவ்வொரு மனிதருக்கும் இந்த படத்தை பொறுத்த வரையும் ரொம்ப அழகா இருந்தது. அதுல குறிப்பா நண்பனோட விஜய், ஐ மீன் விஜய் மில்டனா இருக்கட்டும், நண்பர் ஆண்டனியா இருக்கட்டும், விஜய் ஆண்டனியா சாரா இருக்கட்டும், இதுல எல்லாரும் எல்லாருமே இருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்துல வாழும் ஒரு ஜீன்ஸ் டிஷர்ட் போட்டு ஒரு பெரியாராக இருக்கிற நம்ம சத்யராஜ் சார் இணைந்தது ஒரு ஒரு அற்புதமான விஷயம். சரத் சார், மேகா, எவ்ரிபடி பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பொறுமையான அந்த காத்திருப்பு அப்படின்றதுக்கு உதாரணம் இரண்டு நபர்கள். ஒன்று தனஞ்சயன் சார், இன்னொன்று கமல் பாஸ். Because not only they invest on the product, they really literally waited for the result with all the pains and pressures. அது எல்லாத்தையும் பண்ணி இந்த ஒரு படத்தை ஒரு கலெக்டிவா, நண்பன் சொன்ன மாதிரி எத்தனையோ difference of opinion with each other, எவ்வளோ டிபேட்ஸ் அண்ட் ஆர்குமெண்ட்ஸ் இருந்தாலும் they are collectively no targeted one particular success. அது விஜய் மில்டன்ல இருந்து விஜய் ஆண்டனி சார்ல இருந்து எல்லாருமே சேர்ந்து ஒரு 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 தரமான வெற்றி படம். வெற்றி படம் அவங்க எல்லாருக்குமே பழக்கம் தான். விஜய் ஆண்டனி சார்ல இருந்து எல்லாருக்குமே வெற்றி படங்கள் என்பது இந்த இந்த குழுவில் இருக்கிற ஒவ்வொருக்குமே பழக்கமான விஷயம்தான். ஆனால் ஒரு தரமான ஒரு வெற்றி படம் அமையணுன்றதுல ஒவ்வொருக்கும் அதை இன்வெஸ்ட்மெண்ட்டும் டைமும் கொடுத்து காத்திருந்து இந்த ப்ராடக்டை இன்னைக்கு இந்த மழை பிடிக்காத மனிதன்ன்றதை இன்னைக்கு உங்க முன்னாடி, பத்திரிகையாளர் முன்னாடியும் மீடியா முன்னாடியும் கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு, including all those director and each and every technician you know work and suffered and gone through a lot of uh, obstacles பண்ணி இன்னைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கோம். உங்க எல்லாரோட ஒத்துழைப்பும் எல்லாரோட ஆதரவும் மக்கள்கிட்ட கொண்டு போய் நிற்க நிற்கிறதுக்கு இந்த இயற்கை உங்களையும் வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி.
நன்றி. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் கண்களில் அரும்பி உதடுகளில் மலரும் பூவிதழ் உதித்த புன் சிரிப்பு இவரின் சிரிப்பு. பார்த்தால் பரவசம் கொள்ளச் செய்யும் அற்புத அழகு. வடுகப்பட்டி ராமசாமி வாரி குவித்த வெற்றி குவித்து அடுத்த வெற்றிக்கு காத்திருக்கும் மேகா ஆகாஷ் அவர்களை பேச அழைக்கிறோம்.
ஆஹ்.